Numbers chapter twelve verse number eight. எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல,
நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல,
முகமுகமாகவும் பிரதட்சியமாகவும் பேசுவேன்.
முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுவேன்.
அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான்.
அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான்.
இப்படியிருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச
இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக
பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன?
பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனது என்ன? தேவனுடைய பிள்ளைகளே, யாரா இருக்கட்டுங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களை குறித்து தயவு செய்து பேச வேண்டாம். அது பாவம். ஏனென்றால் அவர்கள் தேவனோடு தொடர்புடையவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்ப நாங்க தொடர்புல இல்லையா? இருந்தீங்கன்னா பேச மாட்டீங்க. நீங்க இருந்தீங்கன்னா பேச மாட்டீங்க. உங்க தொடர்பு வேற எங்கேயோ இருக்குது. தேவனோடு பேசுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளை குறித்து தவறாக பேச மாட்டார்கள் ஒரு நாளும். அவர்களுக்காக ஜெபிப்பார்கள். எனவே இரண்டாவது, நம்முடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் தேவனுக்கே பிரீதியாயிருப்பதாக. ஆமென். மூன்றாவதாக இந்த இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே பின்பகுதியை வாசிங்க. இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை.
இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்.
ம் எதுக்கு வெறுப்பா? மனசுக்கு. ஆமா, இந்த ஆத்துமா இருக்குதே ரொம்ப முக்கியம். இந்த நாக்குக்கு ரொம்ப டேஸ்ட் கேட்கும். ஏ ஏன்னா இது போட்டிருக்காங்க சாப்பாடு இன்னைக்கு, அது சாப்பாடா இது? இவங்களுக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கின்னு கொள்ளை அடிக்கிறாங்க. இதில் கொள்ளடிச்சு நாங்கள் வீடு கட்ட போகிறோம் எல்லாரும் சேர்ந்து. இங்கே இல்லைங்க, நிறைய இடத்துல நடக்குது சர்ச்சைகளில். அந்த பிரச்சனையை சொல்கிறேன் நான். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உணவை குறித்து அவர்கள் அற்பமாக எண்ணினார்கள். என்ன உணவு எடுத்து வாசிப்போம். சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு. Psalms chapter seventy eight verse number twenty five and twenty seven.
தூதர்களின் அப்பத்தை தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான்.
என்ன யார் அப்பத்தையா? தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். ஆமென். யார் அப்போ? அப்ப சபையில கொடுக்கறது யார் அப்போ? ஆமா, இங்க போடுற சாப்பாடு தூதர்கள் சாப்பிடக்கூடியது. அப்ப நீங்கள் நானும் யாருங்க? ஆமென். அப்பா யாருங்க நம்ம? ஆமா, தூதர்களாக கர்த்தர் உங்களை மாற்றும்படியாகவே இந்த அருமையான ஆகாரத்தை கொடுத்திருக்கிறார். தூதர்களின் அப்பத்தை மனுஷர் சாப்பிட்டார்கள். இருபத்தி ஏழு வாசிங்க.
மாம்சத்தை தூள் அனைத்தவும்
மாம்சத்தை தூளத்தனையாய். தூளத்தனைனா என்ன? அங்க மாம்சம் பவுடரா? அப்படி போடு, அப்படி போடு. அந்த ஏரியா பேசுதுங்க, அது வேற ஒன்றும் இல்லை. கைமா, கீமா, கொத்துக்கறி, அதில் என்ன நல்லா செய்யலாம்? கபாப் செய்யலாம், அப்புறம் ஸ்டிக்கு செய்யலாம், கட்லெட் செய்யலாம், உண்டகறி செய்யலாம். இதெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். அப்போ தூதனுடைய அப்பத்தையும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆமா மாம்சத்தை தூளா கொடுக்குறாரு. இதெல்லாம் செஞ்சு செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அற்பமான உணவா? ஆ வாசிங்கம்மா தொடர்ந்து.
சிறகுள்ள பறவைகளை கடற்கரை மணலத்தனையாயும்
ஆ அது நாங்கள் கடற்கரை மணல் அத்தனையாய். மணல் எப்படி இருக்கும்? கிறிஸ்பியா இருக்கும். எப்படி கிறிஸ்பியா செய்ய தெரியுமா உங்களுக்கு? ஆ காடை கௌதாரி இதை கட் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு எப்படி கிறிஸ்பியாக செய்யணும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம சொல்லுங்க. கார்ன்ஃப்ளவர் போடணும், ரைட்டு. அப்புறம் ஆ அப்புறம் சொல்லுங்க. எங்கள் அக்கா ரொம்ப ஓவராக சொல்கிறான். நான் தண்ணியிலையா பொரிச்சு எடுக்க முடியும், எண்ணெயில் பொரிச்சு. முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரலையே நீங்கள். நம்ம பிரெட்டு தூள் போடணும், கிட்ட வந்துட்டீங்க. சுட்டு சாப்பிடணும், ரைட்டு. கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு அதுதான் சொல்கிறாங்க. முட்டை கிட்டலாம் சொல்கிறாங்க. நான் சொல்லித்தரேன் கேட்டுங்க, நீங்கள் வீட்டில் போய் செய்யுங்க. சாப்பிட்ற நேரத்தில் எனக்கு ரெண்டு பீஸ் அனுப்பிச்சு வைங்க. என்ன செய்யணும்னா நீங்கள் சொன்ன இந்த ஐட்டம்லாம் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு கடைசியில் கொஞ்சம் ரவையை எடுத்து வறுத்துங்க. ரவையை நல்லா வறுத்துட்டு அப்புறம் அந்த ரவையில் இதை அப்படி போட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு அப்படியா செல்லாக்கா சொன்ன மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்க கரக் முறக் கரக் முறக்குன்னு சாப்பிடுவீங்க. ஆமே. இவ்வளோ அழகா ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்க, தம்முடைய ஜனங்களை போஷிக்கின்றார். அந்த வனாந்திரத்திலே தேவன் போஷிக்கிற தேவன். உங்க வீட்டில் கறிலாம் வாங்கினீங்கன்னா மீன்லாம் வாங்கினா ஒரே மாதிரி செய்யாதீங்க. ஆனா நான் மீன் குழம்பு, ஆனா நான் அந்த பிரியாணி, இதெல்லாம் விட்டுருங்க. புதுசு புதுசாக என்ன செய்யணும் என்ன செய்யணும் நீங்கள்? இப்போதான் யூடியூப் இருக்குது, ஆ அதில் பார்த்து கற்றுக்கின்னு புதுசு புதுசாக செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் வீட்டுக்காரருக்கும் கொடுங்க. அவர் என்ன செய்வார்? இதெல்லாம் எங்கே தெரியுமா கற்றுக்கினேன்? சர்ச்சில் ஐயா சொல்லி கொடுத்தாரு. அடுத்த வாரம் ஐயா வந்து உட்காந்துருவார் சர்ச்சுக்கு. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்த புதிய புதிய காரியங்களை கற்று கற்றுத் தருகின்ற நாம் என்ன செய்கிறோம்? ஆனால் அந்த இஸ்ரவேல் மக்கள் எப்படி இருந்தாங்களாம் பாருங்க. அவங்க எதை விரும்பினார்கள்? நாலு தலைமுறையா எங்க இருந்தாங்க? எகிப்திலே அடிமைத்தனமாக இருந்தார்கள். அவங்க என்ன செஞ்சாங்களாம்?
அந்த யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனம் வாசிப்போம். Number Exodus sixteen word number two and three.
அந்த வனாந்தரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து இறைச்சி பாத்திரம்
ஆ ஆ ம் எங்க உட்கார்ந்தாங்களா? அங்கதான் உட்கார்ந்தாங்க. ஆனா அதை சாப்பிடல அவங்க. ரெஃபரன்ஸ் இருக்குது. இறைச்சி பாத்திரங்களில் உட்கார்ந்தார்கள்னா எகிப்தியருக்கு இவங்க இறைச்சியை செஞ்சு கொடுத்தாங்க. வறுவல் பருவல் அது இது எல்லாம் அவங்க உட்கார்ந்து செய்கிறாங்க. அவ்வளோதான் அவங்க வேலை. சாப்பிடுறது அவங்க, செய்யறது இவங்க. ஆனால் வழியில் ஆண்டவர் என்ன கொடுத்தாராம்? பர்கர் கூட கொடுத்தாராம். என்ன கொடுத்தாரு? யா Exodus chapter sixteen word number fourteen வாசிங்க. யாத்திராகமம் பதினாறு பதினான்கு.
பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்தரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது.
ஆ ஆ ஆ எப்படி இருந்துச்சா? உருண்டையா உருட்சியா ரெட்டியா இருந்தது. என்னது அதுங்க? பர்கர். எப்படி அதை எடுத்து அப்படியே இதில் போட்டுட்டு சூடு பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்தார் தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் இவர்களும் என்ன சொல்றாங்க? அந்த பாத்திர தண்டையிலே உட்கார்ந்து, ஆ வாசிங்கம்மா,
பாத்திரத்தண்டையில் உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்ட எகிப்து அப்பத்தை திருப்தியாய்
எதை சாப்பிட்டாங்களா? எதை சாப்பிடல? இறைச்சியை சாப்பிடல, அப்பதான் சாப்பிட்டாங்க. அப்படின்னா அர்த்தம்
எகிப்து தேசத்திலே
அந்த வசன அந்த வாசனையை மோந்துக்கின்னு மோந்துக்கின்னு இந்த அப்பத்தை சாப்பிட்டாங்க. தேவனுடைய பிள்ளையே, தேவன் அங்கு அவருடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களிலே நடத்துகிறார். ஆனால் இவர்கள் அவருடைய மனதுக்கு வெறுப்பு. ஏன் செய்ய தெரியல, செய்யணும்னு முயற்சி இல்லை, சோம்பேறித்தனம். ஆனால் ஒன்று ரெண்டு வெங்காயம் வெட்டி, ரெண்டு மிளகா வெட்டி, மிளகாத்தூளை போட்டுட்டு ஆச்சி மசாலா அந்த மசாலா இந்த மசாலா போட்டு டப்பு டிப்புன்னு செஞ்சு போட்டு விசில் அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்குது. அந்த ஆளு கோபம் வருமா வராதா? வெறுப்பு வருமா வராதா? தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எல்லா ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நீங்களும் டேஸ்டாக சாப்பிடுங்க, அவங்களுக்கும் டேஸ்டாக கொடுங்க. ஆனால் இவர்கள் என்ன செய்தார்களா? ஏன்னா நான்கு அந்த தலைமுறையாக அடிமைத்தனத்திலேயே இருந்தார்கள். எடுத்து வாசிப்போம். Numbers chapter eleven verse number five, எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
Eleven five.
நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட
ஆ பாருங்க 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 பாருங்க, என்ன சாப்பிட்டாங்கோ? கிரயம் இல்லாமல், விலைக்கு வாங்காமல் என்ன சாப்பிட்டாங்க?
மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும்
மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி கசப்பான கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயத்தையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளைப்பூண்டுகளையும் தின்கிறோம்.
என்ன செய்யறாங்களா? ஆமா, அடிமைத்தனத்துல இருந்தா உனக்கு வறுவல் பொறுவல் கிடைக்காது. அதை மோந்துக்குன்னு இந்த வெள்ளை பூண்டும் இந்த வெள்ளரிக்காயும் இந்த கசப்பு காயும் இந்த கீரையும் இதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். உங்க வீட்டில் கறி மீன் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீங்க அடிமையா இருக்கீங்க அர்த்தம். என்னவா இருக்கீங்க? ஆம், வாரத்துக்கு ஒரு நாள் செய்யத்தே ரொம்ப கஷ்டமா இருக்கு பாஸ்டர். ஏன்? உன் ஜெபம் இல்லை, உடைய வேத வாசிப்பு இல்லை, சபைக்கு வரது இல்லை, இஷ்டத்துக்கு வரது இஷ்டத்துக்கு போறது, மாமியார் வீடு மாதிரி. நீ தேவனை கனப்படுத்தி பார் தேவனுடைய பிள்ளையே. உங்க வீட்டில் தினமும் என்னதான் இருக்கணும்? கடியும் புடியும் தான் இருக்கணும். ஏனென்றால் நம்முடைய தேவன் போஷிக்கிற தேவன். அவர்கள் வனாந்திரத்திலே வழி நடத்துகின்றார். நம்முடைய வாழ்க்கையை வனாந்திர வாழ்க்கை தான், போய்கிட்டே இருப்போம். எப்போ நம்முடைய வாழ்க்கை முடியும் என்று தெரியாது. ஆனால் இவர்கள் இந்த அற்பமான உணவு மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது. நீ செய்ய வேண்டிய விதத்தில் செஞ்சீங்கன்னா உங்க மனசுக்கு என்ன இருக்காதுங்க? வெறுப்பா இருக்காது. உங்களுக்கும் வெறுப்பா இருக்காது, உங்க குடும்பத்தாருக்கும் வெறுப்பா இருக்காது. எனவே மூன்றாவதாக நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் கொடுத்த காரியங்களை மாத்திரம் நினைக்கணுமே ஒழிய, எனக்கு கீரை இல்லை, எனக்கு கொமட்டிக்காய் அங்கே சாப்பிட்டேன், அங்கே கா இதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், வெள்ளரிக்காய் சாப்பிட்டேன், பூண்டு சாப்பிட்டேன், கிரயம் இல்லாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ? அதுதான் என்ன அர்த்தம்னா, காலையில் எழுந்துச்சு ஓடுவாங்க தெரு தெருவா, சாக்கடையெல்லாம் போயிட்டு அங்கே இருக்க கீரையை பூண்டை பிடுங்கின்னு வந்துட்டு இங்கே செஞ்சு சாப்பிடுவாங்க. தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னையும் என்னையும் அவர் ஆசீர்வாதமான நிலைமையிலே அவரை நோக்கி பார்த்தால் உங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ரொம்ப இருக்கும். ஆ? ஆமேன்னு சொல்லாதீங்க, நீங்கள் தான் பிச்சைக்காரங்களாச்சு நீங்கள். ஆ? ஆமேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? அது கூட தெரியாதா? அதுதான் ஆமேன்னு சொல்ல சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே இல்லை பாஸ்டர், அது வாட்டர் ஃப்ரிட்ஜு பாஸ்டர். கவலைப்படாத, ஆண்டவர் நல்ல ஃப்ரிட்ஜு தருவார். இதுக்காக ஆமேன்னு சொல்லுங்களேன். ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க ஆண்டவர் எனக்கு ஃப்ரிட்ஜு தாரும்.
பழசு புதுசு வரட்டம்பா. எத்தனை வருஷம்? பத்து வருஷமா அதையே கருத்து போயிருக்குது. கிச்சன் மாதிரி இருக்குது அந்த ஃப்ரிட்ஜு. உள்ள பார்த்தா நாத்தம் அடிக்குது. அப்பப்போ அதை ஆட்டுறாங்க, கேஸ் வரலன்னு ஆட்டுறாங்க. ஆட்டிட்டு அதுக்கப்புறம் வருது. எப்படி பாஸ்டர் எங்கள் வீட்டு அனுபவம் தான் உங்களுக்கு தெரியுது? தேவனுடைய பிள்ளைய அதெல்லாம் தூக்கி போட்டு ஆண்டவர் புதிய வழியிலே புதிய காரியங்களை நீ உன் வாயினால ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து. இந்த அற்பமான உணவு என்று சொல்லாத, தேவன் கொடுத்த சாப்பாடு ஆகாரம் எல்லாம் புது புதிய ஸ்டைலில் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் வீட்டுக்கும் கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு புதுசாக மாறும், வாஷிங் மிஷின் புதுசாக மாறும், நாங்களும் புதுசாக மாறுவோம். ஜெபம் செய்வோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. ஆஹா அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.